ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபேன்சி ஸ்டோர் வைக்கிறாங்க, சீக்கிரமாக ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் மூடிட்டு போயிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேரை நான் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா, ஃபேன்சி ஸ்டோர் நானும் வச்சேங்க, ஒரு வருஷம் வச்சிருந்தேன், ஒன்றரை வருஷம் வச்சிருந்தேன், லாஸ் ஆகிடுச்சு, கடை மூடிட்டேன் அப்படின்றாங்க. ஃபேன்சி ஸ்டோர் என்ன காய்கறி வியாபாரமாக அழுகிறதுக்கு, இல்லை பழ வியாபாரமாக கெட்டு போகிறதுக்கு? ஸோ நம்ம பண்ணுற வியாபாரம் எதுவுமே அழுகிறது கெட்டு போகிறதே கிடையாது. அப்புறம் எப்படி லாஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க. ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கடையை வந்து இழுத்து மூடுற நிலைமைக்கு அவங்க கொண்டு போயிடுறாங்க. என்ன மாதிரியான மிஸ்டேக்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கடை வச்சிருக்கேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பொருளை நீங்கள் வந்து வாங்கிட்டு வரீங்க, அதை கஸ்டமருக்கு விற்கிறீங்க. அது வந்து ஒரு ஸ்டேஷ்னரி பொருள், ஒரு ஐம்பது ரூபா கிரையான்ஸு, அப் அதை வந்து நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா கஸ்டமரை பேக் பண்ண சொல்கிறாங்க, கிஃப்ட் பேக் பண்ண சொல்கிறாங்கன்னா அஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க. நம்ம பேக்கிங்க்கு காசு கேட்டோம்னா கஸ்டமர் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. அதாவது ஸ்டேஷ்னரி ஐட்டம் பொறுத்த வரைக்கும் எங்கே போனாலும் அவங்க பே பண்ணி தான் ஆகணும் எக்ஸ்ட்ராவாக பேக்கிங்க்கு. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது ரூபா கிரையான்ஸை நம்ம விற்றோம்னா அஞ்சு ரூபா கிடைக்கும். நீங்கள் அதை ஃப்ரீயாக பேக் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அந்த அஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கிடையாது அது. ஸோ அது வந்து வாங்கின ரேட்டுக்கே விற்கிற மாதிரி, அப்போ நம்மளுக்கு லாஸ் தானே. ஸோ இதே மாதிரி நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நீங்கள் மிஸ்டேக் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விஷயங்களை பண்ணுற மிஸ்டேக் தான் அது கடைசியில் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தா நம்மளுக்கு வந்து பிஸ்னஸே ஒரு லாஸ். ஏன்னா வந்து வர்றவங்களுக்குலாம் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியாது பேக்கிங். இப்போ வந்து ஸ்டே கிஃப்ட் ஐட்டம் வாங்குறாங்க, வேறு ஏதாவது டாய்ஸ் வாங்குறாங்கன்னா ஃப்ரீயாக பேக் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா அது அதில் அட்ஜஸ்ட் ஆகிடும். ஆனால் ஸ்டேஷ்னரி வாங்குறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டில் அட்ஜஸ்ட் ஆகாது. அப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சா கூட பெரிய பெருசாக ஒரு ஐநூறுரூவா கிட்டு விற்கிறோம், எழுநூற்றம்பது ரூபா கிட்டு விற்கிறோம்னா அதை நம்ம பேக் பண்ணி கொடுத்தலாம், அதில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும், அது அட்ஜஸ்ட் ஆகிடும். ஆனால் சின்ன சின்ன ஐம்பது ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா பொருளை நம்ம வந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து நம்ம ஃப்ரீயாக பேக் பண்ணி கொடுக்குறோன்னா அதெல்லாம் ஒன்றுமே நிற்காது. அது மாதிரி நீங்கள் தப்பு பண்ணாதீங்க. அது மாதிரி தப்பு பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து லாஸ் தான் ஆகும் பிஸ்னஸில். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்க்காம விட்டோம்னா அது வந்து பெரிய ஒரு பிரச்சனையில் வந்து நிற்கும். அடுத்ததாக நம்ம பிஸ்னஸில் நிறைய பேர் செய்கிற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைக்காக ஷோபீஸ் ஐட்டங்கள் நிறைய வாங்கிட்டு வரோம், கிஃப்ட் ஐட்டங்கள். ஸோ அந்த கிஃப்ட் ஐட்டத்தை வாங்கிட்டு வருவோம், ரேட்டு போடுவோம், அழகாக ஷோகேஸ் கண்ணாடிக்குள்ளே எடுத்து வச்சுருவோம். ஸோ அது என்றைக்கு விற்கும் ஏது விற்கும் நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. ஒரு ஷோபீஸை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சோம்னா அது உடனே விற்றா நம்ம அப்படியே விற்கலாம். இது ஒரு மாதம் கழிச்சு விற்கும், ஆறு மாதம் கழிச்சு விற்கும். சில பேர் விக் சில பொருள் பார்த்திங்கன்னா விற்கவே விற்காது. ஸோ அந்த மூ ரெண்டு மாதம் மூணு மாதம் டைமில் என்ன ஆகும், டஸ்ட் ஆகிடும். ஒரு தடவை நம்ம துடைப்போம், ரெண்டு தடவை துடைப்போம், மூணாவது தடவை துடைக்கும் போது அந்த டஸ்ட்டு போகாது. அதுக்கப்புறம் அதை யாரும் வாங்க மாட்டாங்க. அந்த அதோட ஷேடே பார்த்திங்கன்னா மாறி போயிடும். ஸோ அது நம்மளுக்கு லாஸ். ஸோ நிறைய நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு கவர் போட மாட்டேன்றாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஃபாயில் கவர் சுற்றுங்க. எந்த கிஃப்ட் ஐட்டம் வாங்கிட்டு வந்தாலும், எந்த வேல்யூபிள் ஐட்டம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாலும் அதை வந்து கவர் போட்டு, டிரான்ஸ்பரண்ட் கவர் போட்டு ஷோகேஸில் வைங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, டோம்ஸ் கிட் நம்ம வச்சுருக்கோம், ஐநூறுரூவா எட்நூறுரூவா ஒரு கிட்டும். இது வந்து உடனே விற்காது, வாங்கிட்டு வந்த உடனே விற்கவே விற்காது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், ஸோ அது வந்து ஒரு மாதம் கழிச்சு விற்றாலும் சரி, மூணு மாதம் கழிச்சு விற்றாலும் கழிச்சு விற்றாலும் சரி, பிரச்சனையே கிடையாதுங்க. ஸோ அதுக்கு மேலே நம்ம ஒரு பிபி கவர் ஒன்று போட்டு வச்சுட்டோம்னா எப்போ வேணாலும் விற்கட்டும், எப்போ கஸ்டமர் கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக கவருக்குள்ளேருந்து எடுத்து கொடுத்தோம்னா புதுசாக இருக்கும், வாங்கிட்டு போயிடுவாங்க. இதே கவரே போடாமல் வச்சிருந்தோம்னா அதுக்கு மேலே டஸ்ட்டு போடும், திடீர்னு யாராவது கஸ்டமர் பேனா வச்சு எழுதி விட்ருவாங்க, இல்லை வந்து நசுங்கி போயிடும், டேமேஜ் ஆகிடும், கண்டிப்பாக அது விற்க முடியாது, நம்மளுக்கு லாஸ். ஸோ இது மாதிரி நிறைய பொருள் நிறைய கடையில் டஸ்ட் அடைஞ்சு பார்த்திங்கன்னா அது விற்கவே முடியாத அளவுக்கு நிறைய பீசஸ் இருக்குது. கிஃப்ட்டு ஷோ பீஸ் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கடைக்கு போய் பார்த்தோம்னா அவ்வளோ டஸ்ட்டாக இருக்கும், அது வாங்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அது கலரே மாறி போய்டும். இது எல்லாமே நம்மளுக்கு லாஸ் தான். இது மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு மொத்த ஐட்டமும் லாஸ் தான், அது விற்கவே முடியாது. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் கடை வச்சுருக்கீங்கன்னா இதெல்லாம் பண்ணாதீங்க, மெயின்டைன் பண்ணுங்கள். மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்ம பொருள் நம்ம காசு நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம ஷாப்பில் பாருங்கள், நம்ம ஷாப்பில் கிஃப்ட் ஐட்டங்கள், அதாவது ஷோ பீஸ் ஐட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபாயில், கிளியர் ஃபாயில் போட்டு நம்ம வந்து சுற்றி வச்சுருப்போம். ஸோ அதிகமாக டஸ்ட் ஆகிற பொருள் டஸ்ட் ஆகிடுச்சுன்னா அது கெட்டு போயிடும், அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது, அது விற்க முடியாது. அப்படின்ற மாதிரி பொருள் எதுவாக இருந்தாலும் இது மாதிரி கவர் போட்டுருங்க. எனி கவர், அதாவது இது மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஃபாயில் கவர் போடுங்க, இல்லைனா பிபி கவர் போடுங்க, ஏதாவது போட்டு வச்சு நம்ம பொருள் வந்து நம்ம சேஃப்டியாக நம்ம பார்த்துக்க முடியும். நம்ம நம்மளோட காசு நம்மக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து டஸ்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து லாஸில் தான் போகும். அதனால் இதனால் கடையை வந்து நிறைய பொருள், அதாவது ஒவ்வொன்றிலையும் நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்ம பண்ணோம்னா தான் கடையை வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்ம ஏனாதனமாக நம்ம வந்து பொருளை வாங்கி வச்சு அதை விற்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அது லாஸில் தான் போய் நிற்கும். இதனாலே நிறைய கடைகள் வந்து மூடிடுறாங்க. ஸோ இந்த தப்பை நீங்களும் பண்ணாதீங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். ஒவ்வொரு பொருளையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சு அதை வைங்க. இந்த பொருளை எப்போ நான் எப்படியாவது நம்ம காசாக்கிடணும், விற்று காசாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. ஸோ எந்த பொருளையும் கவர் இல்லாமல் வைக்காதீங்க, கவர் மூடாமல் வைக்கவே வைக்காதீங்க, டஸ்ட்டாக விடாதீங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து பத்திரமா ஒரு பொருளை வந்து வச்சிங்கன்னா அது எப்போ எப்போ வேணால் விற்கட்டுங்க. நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தால் எப்போ வேணால் விற்கட்டும், ஆனால் அது விற்று காசாகணும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வாங்கிட்டு வரோம், லாஸ் பண்ணுறதுக்கு கிடையாது, ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு தான். ஸோ அதனால் யோசிச்சு யோசிச்சு பிஸ்னஸ் பண்ணுங்கள். அப்படி பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்தாம ஒரு லைக்கை போடுங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye bye.